எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, எல்லா பேரும் இந்த ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிற நர்சிங் ரெக்ரூட்மெண்ட்டை வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்திரா காந்தி அட்டாமிக் ரிசர்ச் சென்டர்லேருந்து கல்பாக்கத்துலேருந்து ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சயின்டிஃபிக் ஆஃபீஸர் மெடிக்கல், அதாவது என்னென்னா மெடிக்கல் MBBS BDS முடிச்சிருக்கிறவங்க, MDS முடிச்சிருக்கிறவங்க, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்க, உங்களுக்கு டாக்டர் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு நியூக்ளியர் மெடிசன், ஜென்ரல் சர்ஜரின்ற மாதிரி நிறையா வேகன்சிஸ் அவங்களுக்குனே ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி, ஒரு MBBS முடிச்சு போகிறவங்க டாக்டருக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து 1.5 லட்சம் நான் சொல்கிறது மினிமம் இருக்கும். 1.5 லட்சம் அலவன்சஸ் எல்லாம் தனியாக வரும். சரி, ஃபஸ்ட்டு வந்து இப்போ நர்சிங்கை பற்றி பார்ப்போம் நம்ம. ஸோ நர்சிங் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை நான் +2 முடிச்சிருக்கேன், +2 முடிச்சுட்டு டிப்ளமோ நர்சிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் டிப்ளமோ நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். டிகிரி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவுமே மேண்டட்டரி கிடையாது. Nursing A certificate, 3 years experience in hospital அது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த நர்சிங் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் 18 வயசுலேருந்து அதிகபட்சம் 30 வயசு. ஸோ ஓபிசியாக இருந்தீங்கன்னா 33, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 35. நர்சிங் முடிஞ்சு நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். சேலரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மினிமம் ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு 85,000 ப்ளஸ் இருக்கும் அப்படின்றது தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதை தவிர மற்ற எல்லா ப்ரிவிலேஜ், எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் அலவன்சஸ் அது எல்லாமே உங்களுக்கு எலிஜிபிள் வரும். ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் நர்சிங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை கவர்மெண்ட் செக்டார்லேயோ ஒரு நர்சிங்காக உங்களோட ப்ரொஃபஷனலை நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு ஒரு ட்ரை பண்ணுங்கள். சும்மா வேகன்சியாக பார்த்துட்டு இவ்வளோ வேகன்சி தான் இருக்குது, 20 வேகன்சி 30 வேகன்சி தான் இருக்குது, அப்ளை பண்ணலாமா வேணாமாலாம் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. ஒரு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல விதமாக அமையும். ஒரு நர்சிங்கை தவிர அடுத்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லேப் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலும் சரி, ரேடியோகிராஃபி முடிச்சிருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நியூக்ளியர் மெடிசன் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலும் சரி,
அதே மாதிரி நீங்கள் டிப்ளமோவில் நியூக்ளியர் மெடிசன் படிச்சிருந்தாலும் சரி, ஃபார்மசி படிச்சிருந்தாலும் சரி, அதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் கொஞ்சம் செக் அவுட் பண்ணி பாருங்கள். சேம் டைம் +2 முடிச்சுட்டு சயின்ஸ் குரூப்பில் எடுத்து அதுக்கப்புறம் ட்ரேட் சர்டிஃபிகேட் 1 இயர் நீங்கள் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க, ஆர்த்தோ, இசிஜி, கார்டியோவில் வச்சிருந்தாலும் அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் 18லேருந்து அதிகபட்சம் 25 வயசு இருக்கணும். லெவல் 3 வந்து என்ட்ரி லெவலாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ டாக்டர் முடித்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் டேரெக்டாக இன்டர்வியூ தான் எடுக்க போகிறாங்க. ஒருவேளை அதிகம் அப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வச்சு இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ மற்ற கேட்டகரி, ஸோ டாக்டர்ஸ் இல்லாமல் மற்ற கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ 3 லெவலாக நடக்க போகுது. ப்ரிலிமினரி டெஸ்ட்டு, அட்வான்ஸ் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரேடர் ஸ்கில் டெஸ்ட்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ரிலிமினரி டெஸ்ட் வந்து மொத்தம் 1 மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும்போது 50 கொஸ்டின். ஸோ 50 கொஸ்டின் நம்ம கேட்க போகிறது வந்து 20 மேக்ஸ் கேட்க போகிறாங்க, 20 சயின்ஸ் கேட்க போகிறாங்க, 10 ஜென்ரல் அவேர்னஸ் கேட்க போகிறாங்க. ஸோ அந்த 50க்கும் இன்ட்டு ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 3 மார்க்கு. ஸோ 150 மார்க்கு. ஒரு ஒரு தப்பான ஆன்சர் நீங்கள் அடிக்கிறதுக்கும் ஒரு நெகட்டிவ் மார்க் 1 வந்து உங்களுக்கு போகும். ஸோ அடுத்து வந்து அட்வான்ஸ் டெஸ்ட்டு. அட்வான்ஸ் டெஸ்ட்டுன்றதும் சேம் டேல தான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து 2 ஹவர்ஸ் உங்களுக்கு எக்ஸாமினேஷன். அதே 50 கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. சேம் அதே தான், ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 3 மார்க்கு, நெகட்டிவ் மார்க் வந்து உங்களுக்கு 1 மார்க் இதில் வரும்.
ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் யார் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க தான் அட்வான்ஸ் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு குவாலிஃபை ஆக முடியும். ஸோ முடிஞ்சளவு ப்ரிலிம்ஸு, மெயினு இது ரெண்டையுமே நல்லா பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட், அதாவது மெரிட் லிஸ்ட்டில் உங்களால் செலக்ட் ஆக முடியும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. நர்சிங்கு மற்ற அந்த நான் சொன்ன செகண்ட் கேட்டகரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 200 ரூபா ஃபீஸு. இதில் SC, ST, female candidate, person with disability இவங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம ஊரை பொறுத்தவரையும் மெட்ராஸில் கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூரில் கொடுத்துருக்காங்க, மதுரையில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது நியர்பை இருக்கோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டரில் போய் எழுதலாம். ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் 30. ஸோ ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஆல்ரெடி ஆன்லைன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜூன் 30. ஸோ அது லாஸ்ட் டைமில் ரஷ் பண்ணாமல் முன்னாடியே அப்ளை பண்ணுங்கள். நர்சிங் முடித்தவங்க, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு வெறும் 50 50 கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. மொத்தமாக சேர்த்தா 100 கொஸ்டின் தான் வரப்போகுது. இந்த செகண்ட் அட்வான்ஸ் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட சப்ஜெக்டிவ் பற்றி தான் கேட்க போகிறாங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டேரெக்டாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நர்சிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ப்ரைவேட்டாக படித்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, ஸோ அதனால் முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு சைட்லேருந்து அப்ளிகேஷன்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.